என் பெயர் கவிதா. எனக்கு 24 வயது ஆகிறது. நான் கல்லூரி படித்து முடித்துவிட்டு வீட்டில் இருந்தேன். எங்கள் வீட்டில் நானும் அம்மாவும் மட்டும்தான். அப்பா கிடையாது. நாங்கள் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டுதான் குடும்பத்தை நடத்தி வருகிறோம். எங்களுக்கு சொந்தம் இருந்தாலும் ஆனால் அவர்கள் எல்லாம் எங்களை கண்டுகொள்வது கிடையாது. இப்படி இருக்க என் அம்மா எனக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு புரோக்கரிடம் எனது போட்டோவை கொடுத்தார். இப்படி இருக்க புரோக்கரும் பக்கத்து கிராமத்தில் ஒரு மாப்பிள்ளை உள்ளது. அவர் பெயர் பிரதாப். அவருக்கு அப்பா அம்மா இருவரும் கிடையாது. ஆனால் அவருக்கு சொந்த வீடு மற்றும் விவசாய நிலங்கள் எல்லாம் உள்ளது என்று கூறினார். அவர் அங்கேயேதான் அந்த விவசாய நிலத்தை வைத்து விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறார். இப்படி இருக்க என்னிடம் அவருடைய சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெண் இருந்தால் பாருங்கள் என்று புரோக்கரிடம் கூறியதால் அவரும் கவிதாவுடைய அம்மாவிடம் இதை பற்றி கூறினார். பிறகு இருவருக்கும் ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் சரியாக இருக்கவே திருமண ஏற்பாடுகள் நடந்து திருமண வாழ்க்கை ஆரம்பித்தது. இப்படி இருக்க கவிதாவும் பிரதாப்பும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். திருமணம் ஆன பின்பு அவர் கவிதாவை மிகவும் காதலித்தார். இப்படி இருக்க அந்த காதலுக்கு இலக்கணமாய் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ரோசினி என்ற பெயரை இட்டார்கள். இப்படி இருக்க இவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்கொண்டிருக்க பிரதாப்பிற்கு தன் விவசாயத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் அக்கம் பக்கத்தில் நிறைய கடன் வாங்கி செலவு செய்ய ஆரம்பித்தார். அந்த பணத்தில் சிலவற்றை மீண்டும் விவசாயத்தில் போட்டு அவருக்கு சுத்தமாக லாபம் ஏதும் கிடைக்கவில்லை. அதனால் மீண்டும் அவருக்கு அதிக கடன் ஆனது. இப்படி இருக்க கடன்காரர்கள் வந்து வீட்டில் நிற்பது, தன் மனைவி மற்றும் மகள் முன் தன்னை தவறான கோணத்தில் திட்டுவது என இருந்தார்கள். இதை தாங்க முடியாத பிரதாப் ஒரு கட்டத்தில் மன அழுத்தம் அதிகமான காரணத்தினால் தன் வீட்டில் தூக்கு போட்டு இறந்து போனார். பிரதாப் இறந்து போகும் பொழுது ரோசினிக்கு 13 வயதுதான் ஆனது. அவர் இறந்து போகும் பொழுது ரோசினி வயதிற்கு வந்துவிட்டாள். பிறகு குடும்பத்தை வழிநடத்தும் சுமை கவிதாவின் தலையில் விழுந்தது. அவள் வேலைக்கு போகும் பணத்தில் தன் மகளுக்கு மட்டுமே சாப்பாடு போட்டாலே தவிர அவளால் தன் கணவன் வாங்கி வைத்த கடன் தொகையை அடைக்க முடியவில்லை. பிரதாப் வாங்கி வைத்த கடன் தொகை 15 லட்சத்திற்கு மேல் உள்ளது. அப்படி இருந்தும் கவிதா தன் சம்பாத்தியத்தில் தன்னால் எவ்வளவு கடன் அடைக்க முடிகிறதோ அவ்வளவு தன் அன்பு கணவனுக்காக அடைக்க முயற்சி செய்தாள். ஆனாலும் அவளால் கடன் முழுமையாக அடைக்க முடியவில்லை. பிரதாப்பிடம் கடன் கொடுத்தவர்கள் 4-5 பேர் உள்ளார்கள். அவர்களில் 2-3 பேர் சரி, கணவன் இல்லாமல் கடனை அடைக்கிறாள் என நான் கொடுக்கும் போது வாங்கிக் கொள்வார்கள்.
ஆனால் சில பேர் எவ்வளவுதான் கஷ்டத்தை சொன்னாலும் என் பணம் வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்பார்கள். அதில் என் கணவன் குறிப்பாக சிவனேசன் என்று ஒருவரிடம் 10 லட்சத்திற்கு மேல் கடன் வாங்கி உள்ளார். அவர் அதே கிராமத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு வயது 58. அவருக்கும் திருமணமாகி விட்டது. அவருடைய மனைவி மற்றும் ஒரு மகள் ஒரு மகன் ஆகியோர் டவுனில் இருக்கிறார்கள். இவர் மட்டும் தன் தொழிலுக்காக இந்த கிராமத்திலேயே தங்கியுள்ளார். அவர் அந்த கிராமத்தில் செல்வாக்கு நிறைந்த ஆளாய் இருந்தார். அவருக்கு சொத்து பத்துக்களும் ஊரில் நிறைய உள்ளது. அவர் கொடுத்த கடனை திரும்ப வாங்குவதற்காக கவிதா வீட்டிற்கு அடிக்கடி போவது வருவது என இருந்தார். இப்படி இருக்க கவிதா எவ்வளவோ வேலைக்கு சென்றும் கடனை அடைக்க முயற்சித்தும் அவளால் முடியவில்லை. இப்படி இருக்க கவிதா நம்மால் எவ்வளவு முயன்றாலும் இந்த கடனை அடைக்க முடியாது என்று நினைத்தாள். இப்படி இருக்க சிவனேசனுக்கும் கவிதாவின் மேல் ஒரு தனிப்பட்ட ஆசை இருந்தது. சிவனேசன் கவிதாவின் வீட்டிற்கு போகும்போதெல்லாம் கவிதாவின் அழகை பார்த்து ரசித்து கொண்டே இருப்பான். இப்படி இருக்க கவிதா சிவனேசன் நம்மேல் ஆசைப்படுகிறான். இருவரும் நாம் தனிமையில் இருந்தால் நாம் கொடுக்க வேண்டிய பணத்தை அவன் திரும்ப கேட்க மாட்டான். நாமும் குடும்பத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமாளிக்கலாம். இந்த கடன் தொல்லையில் இருந்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என முடிவு செய்து சிவனேசன் உடன் கவிதா தனிமையில் இருக்க முடிவு செய்தாள். இப்படி இருக்க சிவனேசன் போகும்போது வரும்போதெல்லாம் அவனுடன் சிரித்து பேசுவது போன்ற நடவடிக்கைகளை கொண்டு ஒரு கட்டத்தில் இருவரும் தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். சிவனேசனும் அடிக்கடி கவிதா வீட்டிற்கு போவது வருவது தனிமையில் இருப்பது இப்படி இருந்தான். கவிதாவின் வீடு அந்த கிராமத்தின் உடைய கடைசியில் தனியாக இருந்தது. கவிதா தன் மகள் ரோஷினி பள்ளிக்கு சென்றதும் சிவனேசனை வரவைத்து அவனுடன் தனிமையில் இருந்து வந்தாள். அது மட்டுமில்லாமல் அவரிடம் மேற்கொண்டு பணத்தையும் வாங்க ஆரம்பித்தாள். சிவனேசனும் கவிதாவின் அழகில் மயங்கி அவள் கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்து கொண்டே இருந்தான். இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் மாலை நேரத்தில் ரோஷினி பள்ளியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள். அப்படி இருக்கும் பொழுது வீடு உள்பக்கமாக தாழ்பால் போட்டு இருந்தது. ரோஷினியும் வீட்டிற்கு வெளியே நின்று தன்னுடைய அம்மாவை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாள். வீட்டின் கதவையும் தட்டி பார்த்தாள். ஆனால் கவிதாவிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. வீட்டின் பின்புறத்தில் ஒரு ஜன்னல் இருந்தது. அதன் வழியாக அம்மா வீட்டின் உள் இருக்காரா என்று பார்க்க ரோஷினி அங்கே சென்றாள். அப்படி பார்த்த பொழுது சிவனேசனும் கவிதாவும் ஒன்றாக கட்டிலில் தனிமையில் இருந்தனர்.
அதை பார்த்த ரோஷினி அதிர்ச்சியானாள். சிவனேசனும் கவிதாவும் தனிமையில் இருந்ததை பார்த்த ரோஷினிக்கு தன் மனதில் ஒரு சலனம் ஏற்பட்டது. அதை வெகு நேரம் பார்த்த பின்பு எதுவும் தெரியாதது போல மீண்டும் தன் வீட்டின் முன் வந்து கதவை தட்டினாள். அப்பொழுது எதுவுமே தெரியாதது போல சிவனேசனும் கவிதாவும் வீட்டின் கதவை திறந்து ரோஷினியிடம் பேசினார்கள். ரோஷினியும் எதுவுமே தெரியாதது போல இருந்துவிட்டாள். இப்படி இருக்க இரவு தூங்கும் பொழுது ரோஷினிக்கு தூக்கமே வரவில்லை. தன் அம்மாவும் சிவனேசனும் தனிமையில் இருந்த அந்த காட்சிதான் அவளுக்கு வந்து வந்து போனது. அதே போல மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல பள்ளிக்கு போன போதும் நேற்று பார்த்த அந்த காட்சி மட்டும்தான் அவள் கண் முன்பு வந்து போனது. இதை நினைத்து கொண்டே இருக்க அவள் மனதிலும் தவறான எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. அடுத்த நாள் மாலை மீண்டும் பள்ளி விட்டு ரோஷினி வீட்டிற்கு சென்றாள். அப்பொழுது சிவனேசன் அங்கு வந்து ரோஷினிக்கு சாப்பிடுவதற்கு தேவையான அனைத்தையும் வாங்கி வந்து கொடுத்தான். சிவனேசன் கவிதா வீட்டில் அமர்ந்து டிவியை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ரோஷினி அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்க அன்று இரவு ரோஷினிக்கு கவிதா சாப்பாட்டை கொடுத்து தூங்கச் சொன்னாள். ரோஷினியும் சாப்பிட்டுவிட்டு தன் அறைக்கு சென்றாள். பிறகு கவிதாவும் சிவனேசனும் சேர்ந்து ஒன்றாக உறவு வைக்க ஆரம்பித்தார்கள். இதை தூங்குவது போல பார்த்து கொண்டிருக்க ரோஷினிக்கு இவர்கள் செய்வது அனைத்தும் தெரிந்து போனது. ரோஷினி அவர்கள் ஒன்றாக இருப்பதை மீண்டும் பார்க்க வேண்டும் என முடிவு செய்தாள். ரோஷினி அந்த வீட்டின் கதவை திறந்து மீண்டும் அதே ஜன்னலுக்கு சென்று தன் அம்மாவும் சிவனேசனும் தனிமையில் இருப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். இப்படி இருக்க தொடர்ந்து தன் அம்மாவும் சிவனேசனும் உறவு வைப்பதை ரோஷினி இப்படியே பார்த்து கொண்டே இருந்தாள். நாட்கள் போக போக ரோஷினி சிவனேசன் தன் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் அவனை பார்த்து சிரிப்பது, அவனுடன் பேசுவது என இருந்தாள். ரோஷினிக்கும் சிவனேசன் உடன் தனிமையில் இருக்க வேண்டும் என ஆசை வந்தது. தன் சின்ன வயதில் தன் அம்மாவும் சிவனேசனும் இப்படி இருந்ததை பார்த்து அவளுக்கும் ஆசை வந்தது. அது ஒரு புது விதமான உணர்ச்சிகளை அவளுக்கு தந்தது. அந்த உணர்ச்சிகளுக்கு ரோஷினி அடிமையானாள். இப்படி ரோஷினி சிவனேசனுடன் சிரித்து சிரித்து பேச, ஆனாலும் அவன் இவள் சின்ன பொண்ணு என்பதால் அவளை கண்டுகொள்ளவில்லை. தான் உறவை கவிதாவுடன் மட்டுமே வைத்திருந்தான். இப்படி இருக்க ஒரு நாள் கவிதாவும் சிவனேசனும் ஒன்றாக உறவு வைக்கும் பொழுது வழக்கம் போல ரோஷினி அதை பார்த்து கொண்டிருக்க, அவள் பார்த்து கொண்டிருப்பதை சிவனேசன் பார்த்து விட்டான். அதை பார்த்து அவனுக்கு அதிர்ச்சியானது. ஆனாலும் அவன் கண்டுகொள்ளாமல் இருப்பது போல கவிதாவுடன் தனிமையில் இருந்தான். சிவனேசன் ரோசினி அப்படி பார்த்தவுடன், ஒருவேளை ரோசினிக்கும் நம்மேல் ஆசை உள்ளதோ, அதனால்தான் இப்படி ஒளிந்து நம்மளை பார்த்தாலோ என நினைத்து கொண்டு இருந்தான். இப்படி இருக்க ரோசினி உடனும் உறவு வைத்து கொள்ள வேண்டும் என்று சிவனேசன் நினைத்தான். இப்படி இருக்க ரோசினிக்கு விடுமுறை தினமன்று கவிதாவின் வீட்டிற்கு சிவனேசன் சென்று கவிதாவிற்கு பணம் கொடுத்து, நீ உனக்கு தேவையான துணிகளை வாங்கிக்கொள் என்று கூறினான். அப்பொழுது கவிதா தன் மகள் ரோசினியை அழைக்க, அவள் எனக்கு வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க என்று போகாமல் வீட்டிலேயே இருந்தாள். சரி என்று கவிதாவும் கிளம்பி விட்டாள். இப்படி இருக்க சிவனேசன் ரோசினியின் பக்கத்தில் அமர்ந்து அவளை தொட ஆரம்பித்தான். ஆனால் ரோசினி அவனை எதிர்த்து எதுவுமே சொல்லவில்லை. அமைதியா அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் சின்ன பெண் என்பதால் நல்லது எது கெட்டது எது என்று கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் இதுபோல தாமும் இருக்க வேண்டும் என அவள் மனதில் இருந்தது. சிவனேசனும் கை வைப்பதற்கு எதுவுமே சொல்லாமல் இருந்த ரோசினியுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். பிறகு ரோசினியும் அவனுக்கு பலியானாள். இப்படி கவிதா வீட்டில் இல்லாத சமயம் பார்த்து அடிக்கடி ரோசினியுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். இப்படியே நாட்கள் போக ரோசினிக்கு படிப்பில் உள்ள எண்ணம் குறைய ஆரம்பித்து அடிக்கடி பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்தாள். இதை யோசித்து பார்த்த கவிதா, நம்முடைய பெண் முன்பு போல பள்ளிக்கு செல்வதில்லை, மதிப்பெண்களெல்லாம் குறைந்தது, அவள் படிப்பில் ஆர்வம் செலுத்தாமல் என்ன செய்கிறாள் என்று கண்காணிக்க ஆரம்பித்தாள். ஆனாலும் தன் மகளுக்கு என்ன ஆச்சு என்று கவிதாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படி 3 மாதங்கள் போக சிவனேசன் கவிதாவுடன் உறவு வைத்தான். கவிதா இல்லாத நேரம் பார்த்து ரோசினியிடமும் உறவு வைத்தான். இப்படி இருக்க ஒரு நாள் சிவனேசன் வழக்கம் போல எனக்கு கறி சமைத்து கொடு என்று பணம் கொடுத்து அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கவிதாவை வாங்கி வரச் சொன்னான். அவளும் சரி என்று சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பி சென்றாள். அவள் சென்றதும் வழக்கம் போல சிவனேசன் ரோசினியிடம் உறவு வைக்க ஆரம்பித்தான். கடைக்கு சென்ற கவிதா கைப்பையை மறக்க அதை எடுப்பதற்காக மீண்டும் வீட்டிற்கு சென்றாள். அப்பொழுது சிவனேசனும் ரோசினியும் தன் அறையில் ஒன்றாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். உடனே அந்த அறைக்கு சென்று சிவனேசனை திட்ட ஆரம்பித்தாள். அவனை அந்த வீட்டிலிருந்து வெளியே போகச் சொன்னாள்.
உடனே கவிதா இப்படி பேசியதை கண்டு கோபப்பட்ட சிவனேசன் அந்த வீட்டிலிருந்து வெளியே சென்றான். உடனே தன் மகளை பார்த்து, உனக்கு என்ன ஆச்சு? அவன் இப்படி உன்னை செய்யும் பொழுது நீ என்னிடம் சொல்ல வேண்டியதுதானே என்று அழுது கொண்டே தன் மகளிடம் கேட்டாள். இப்படி இருக்க ரோஷினி எதுவுமே சொல்லாமல் நின்று கொண்டிருந்தாள். இப்படியே ஒரு வாரம் கழித்து சிவனேசன் மீண்டும் கவிதாவின் வீட்டிற்கு வந்தான். நான் இதுவரைக்கும் உனக்கு 12 லட்சம் பணம் கொடுத்துள்ளேன். அதை எனக்கு திரும்ப கொடு. நான் இந்த வீட்டிற்கு வரமாட்டேன் என்று கூறினான். ஆனால் என்னிடம் பணம் கிடையாது என்று கவிதா கூற, சிவனேசன், எனக்கு உன் மகளை பிடிச்சிருக்கு. நான் உன் மகளுடன் தனிமையில் இருக்க ஆசைப்படுகிறேன். நீ எனக்கு இடைஞ்சலா வரக்கூடாது. அதுக்கு உனக்கு சம்மதம்னா நான் இந்த பணத்தை திரும்ப கேட்க மாட்டேன். நான் இந்த வீட்டிற்கு எப்பவும் போல வருவது போவது என இருப்பேன். அப்படி இல்லை என்றால் நான் கொடுத்த பணத்தை எல்லாம் நீ நாளைக்கு எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அவளை மிரட்டினான். என்ன செய்வது என்றே தெரியாமல் கவிதா முழித்து கொண்டிருக்க, இப்படியே ஒரு வாரம் போக தன் மகளை அவனிடம் ஒப்படைக்க கவிதா ஒரு மோசமான முடிவை எடுத்தாள். மீண்டும் சிவனேசன் வர கவிதா அவனிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். என்னை நீ எவ்வளவு முறை வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள், ஆனால் என் மகளை மட்டும் விட்டுவிடு. என்னை அனுபவித்து உன் கடனை கழித்துக்கொள் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். ஆனால் சிவனேசன் அதை கேட்காமல் கவிதா இருக்கும்போதே அவன் ரோஷினி அறைக்குள் சென்றான். பிறகு அவளுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். இப்படி இருக்க ரோஷினியிடம் போக போக அவன் மிருகத்தனமாக நடக்க ஆரம்பித்தான். இதை ரோஷினி விரும்பாததால் அவளை வற்புறுத்தி இப்படி செய்ய ஆரம்பித்தான். இப்படி இருக்க கவிதாவையும் ரோஷினியையும் அதிகமாக டார்ச்சர் செய்ய ஆரம்பித்தான். இந்த டார்ச்சரை அவர்களால் தாங்க முடியவில்லை. பிறகு இருவரும் ஒன்று சேர்ந்து முடிவு எடுத்து இதிலிருந்து வெளியே வர
நாம் தான் ஏதாவது செய்ய வேண்டும். காவல் நிலையத்திற்கு சென்றால் கண்டிப்பாக சிவனேசன் பணம் கொடுத்து அதை சரி செய்து விடுவான். அப்படி இல்லையென்றால் உன்னை இப்படி செய்ததற்கு என்னையும் ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவார்கள். இதுக்கு ஒரே வழிதான் உள்ளது. நாம் இருவரும் சேர்ந்து அவனை கொலை செய்து விடலாம். அப்படி செய்தால் மட்டும்தான் நாம் அவனிடம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் தப்பிக்கலாம்.
இவனுடைய இந்த டார்ச்சரும் நமக்கு இருக்காது என்று அம்மா மகள் இருவரும் சேர்ந்து பேசி சிவனேசனை கொலை செய்ய முடிவு எடுத்தார்கள். இப்படி இருக்க எப்பவும் போல சிவனேசன் கவிதாவின் வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது கவிதா சிவனேசன் வரும்பொழுது அவனை தலையில் ஒரு கம்பியை எடுத்து பலமாக தாக்கினாள். அவன் அங்கேயே மயங்கி விழுந்தான். பிறகு ரோஷினியும் கவிதாவும் சேர்ந்து ஒரு சாலை வைத்து அவன் கழுத்தை நெரித்து கொலை செய்தனர்.
இப்படி இருக்க சிவனேசனின் பிணத்தை அங்கிருந்து எப்படியாவது எடுத்துச் செல்ல வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்பட்டு எடுத்துச் சென்று பக்கத்தில் உள்ள ஒரு குளத்தில் போட்டுவிட்டார்கள். அப்படி இருக்க விடியற் காலையில் அந்த வழியாகச் சென்ற ஒருவர் சிவனேசனின் பிணத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்பு அதை காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்தினார். பிறகு காவலர்கள் எல்லா கோணத்திலும் விசாரிக்க ஆரம்பித்தனர். இப்படி இருக்க ஊரில் உள்ள சிலர்கள் சிவனேசனிற்கும் கவிதாவிற்கும் பழக்கம் உள்ளது, அவன் அடிக்கடி அந்த வீட்டிற்கு சென்று வருவான் என ஊர் மக்கள் அனைவரும் சொன்னார்கள். உடனே அவர்கள் கவிதாவின் வீட்டிற்கு சென்று கவிதாவை விசாரிக்க ஆரம்பித்தார்கள். கவிதா அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான், அவருக்கும் எனக்கும் பழக்கம் இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் இறந்து போனதற்கும் எனக்கும் எந்த சம்மதமும் கிடையாது என்று கூறினார். அதை கேட்ட காவலர்களும் கவிதாவை விட்டு சென்று விட்டார்கள். பிறகு சிவனேசன் உடைய போன் எங்கு இருந்தது என ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது கடைசியாக கவிதாவின் வீட்டில்தான் இருந்தது. அதுபோலவே கவிதாவிற்கு தான் கடைசியாக போன் செய்தான். இதெல்லாம் வைத்து பார்த்து மீண்டும் கவிதாவை கைது செய்தனர். ஆனாலும் கவிதா உண்மையை சொல்லவே இல்லை. பிறகு ரோஷினியை விசாரித்த போது ரோஷினி சிறிய பெண் என்பதால் அவள் பயந்து அழுது கொண்டே உண்மை அனைத்தையும் சொன்னாள். தனக்கும் தன் அம்மாவிற்கும் நடந்த கொடுமைகள் அனைத்தையும் அவர்களிடம் கூறினாள். ரோஷினி உண்மையை சொன்னதால் கவிதாவும் வேறு வழியில்லாமல் உண்மையை ஒப்புக்கொண்டாள். இப்படி இருக்க காவலர்கள் அவர்களை சிறைக்கு அனுப்பினார்கள். சிவனேசன் ஒரு சின்ன பெண் மனதில் நஞ்சை விதைத்து அவளை நாசம் செய்ததால் கவிதாவிற்கு குறைந்தபட்ச தண்டனையாக 3 வருட சிறை தண்டனையை மட்டுமே வழங்கியது. இந்த அனைத்து தப்புகளுக்கும் காரணம் கவிதாதான். தன் மகளுக்கு எவ்வளவோ சொல்லிக் கொடுத்து வளர்த்தாலும் அவர்கள் தன் பெற்றோரை பார்த்துதான் வளர்வார்கள். அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் அவர்கள் எப்படி பேசுகிறார்கள், இந்த சமுதாயத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்த்துதான் ஒவ்வொரு குழந்தைகளும் தன் வாழ்க்கையை அமைத்து கொள்வார்கள். அதேபோலதான் ரோஷினியும் தான் அம்மா இப்படி இருப்பதை பார்த்து தன் அறியாத வயதில் மனதில் இது போன்ற ஆசையை வைத்து கொண்டாள். அது சரி தப்பு என தெரிந்து கொள்ளும் வயதும் கிடையாது.
தன் மனதில் தவறான ஆசையை விதைத்து அவளும் வழிமாறி சென்றாள். அதுபோல ஒரு வீட்டில் ஆண் இல்லையென்றால் பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பும் குறைந்து போகிறது. நிறைய பேர் இப்படி நடந்து கொள்ள நினைக்கிறார்கள். இதிலிருந்து நாம் தான் தப்பித்து சரியான முறையில் நடக்க வேண்டும். கவிதாவின் கணவன் வாங்கிய கடனால் கவிதாவிற்கும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவறான வழியில் போக வேண்டிய சூழ்நிலை ஆனது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.